வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Pakistan இல் ஆட்சி மாற்றத்தை மறுக்கும் ராணுவ தளபதி. இந்திய எல்லைகளில் ராணுவம் களமிறக்கும் புதிய ஏடிவி. Pakistan கடற்படைக்கு சீனாவின் புதிய நீர்மூழ்கி கப்பல். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் உயிரிழந்த Pakistan இராணுவத்தினரின் பெயர்கள் அறிவிப்பு. Pakistan விமானங்களை வீழ்த்த இந்தியாவில் புதிய சாதனம். இனி விரிவான செய்திகள். Pakistan இல் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மாற்றப்பட உள்ளதாக வெளிவந்த செய்திகளில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்று ராணுவ தளபதி அசீம் முனீர் தெளிவுபடுத்தியுள்ளார். தாம் எந்த அரசியல் பதவியையும் விரும்பவில்லை என்றும் ராணுவ வீரராக நாட்டின் பாதுகாப்பில் மட்டுமே தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் India நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் Pakistan இன் உள்நாட்டு அரசியலில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுவதாக செய்திகள் வெளியாகின. அதே நேரம் ராணுவ தளபதி அசீம் முனீர் இரண்டு முறை அமெரிக்காவுக்கு பயணம் செய்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உட்பட உயர் அதிகாரிகளுடன் சந்திப்புகள் நடத்தியது சர்வதேச மட்டத்திலும் விவாதத்துக்குரியதாக இருந்தது. இதனிடையே ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரியுடனும் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப்புடனும் அசீம் முனீர் மோதலில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களை மாற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் வதந்திகள் பரவின. மேலும் Pakistan இல் மீண்டும் ராணுவ ஆட்சி வரக்கூடும் என்ற கூற்றுக்களும் வெளியானது. ஆனால் இத்தகைய அனைத்து செய்திகளும் தவறானவை என்று Pakistani இன் ஜாங் இதழின் மூத்த செய்தியாளர் சுஹைல் வராய்ச் தனது கட்டுரையில் விளக்கியுள்ளார். அதில் பிரசல்ஸில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அசீம் முனீர், கடவுள் என்னை இந்த நாட்டின் பாதுகாவலராக உருவாக்கியுள்ளார். அதற்கு பின்பு வேறு எந்த பதவியும் எனக்கு தேவையில்லை. நான் ஒரு இராணுவ வீரன். என் மிகப்பெரிய விருப்பம் நாட்டுக்காக உயிர் துறப்பது என்று உரையாற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனிப்பட்ட உரையாடலின் போதும் ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் மாற்றம் குறித்த செய்திகளை அவர் திட்டவட்டமாக மறுத்ததாகவும் வராஜ் எழுதியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் உணர்திறன் மற்றும் அதிக ஆபத்துள்ள எல்லைப் பகுதிகளில் இந்திய துருப்புக்களின் பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக இந்திய ராணுவம் சமீபத்தில் கட்டுப்பாடு கோடு எல்ஓசி குண்டு துளைக்காத அனைத்து நிலப்பரப்பு வாகனங்களை, அதாவது ஏடிவிக்களை நிலைநிறுத்தியுள்ளது. துப்பாக்கி சூட்டை தாங்கும் வகையிலும் சவாலான நிலப்பரப்புகளில் திறமையாகவும் செயற்படும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டு இந்த கவச ஏடிவிக்கள் பாரம்பரிய வாகனங்களுடன் ஒப்பிடும் போது துருப்புக்களுக்கு வேகமாக மற்றும் பாதுகாப்பான இயங்கும் திறனை வழங்குகின்றன. பாதுகாப்பு நடவடிக்கைகளை நவீனமயமாக்குவதில் இந்த பயன்பாடு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம். இந்த அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் ஒரு தந்திரோபாய நன்மையை பராமரிக்கும் அதே வேளையில் அதன் துருப்புக்களை பாதுகாப்பதில் இராணுவத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது. இந்த குண்டு துளைக்காத ஏடிவிக்களின் அறிமுகம் சமீபத்தில் அதிகரித்த பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் பிராந்திய இராணுவ வாகனங்களை குறிவைக்கும் சம்பவங்களை அடுத்து வருகின்றது. இந்த வாகனங்களின் கரடுமுரடான தன்மை மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்துவதன் மூலம் தீவிரவாத இயக்கங்களின் ஊடுருவல்கள் அல்லது தீவிரவாத இயக்கத்தினரின் தாக்குதல்களுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பதிலடி கொடுக்க முடியும். அடர்ந்த வனங்களிலிருந்து மலைப்பாங்கான நிலப்பரப்புகள் வரை கடினமான நிலப்பரப்புகளில் இந்த வாகனங்களின் தகவமைப்பு திறன் இந்திய இராணுவத்திற்கு மற்றும் ஒரு அடுக்கு பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்திய ராணுவ துருப்புக்கள் அதிக செயல்பாட்டு நெகிழ்வுத்தன்மையுடன் செயல்படவும் முன்பு விரைவாக அணுகுவதற்கு சவாலான பகுதிகளை சுலபமாக அடையவும் அனுமதிக்கின்றது. இந்த பயன்பாடு கட்டுப்பாடு கோட்டில் ஒரு பெரிய அளவிலான நவீனமயமாக்கல் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதி. இதில் மேம்பட்ட கண்காணிப்பு, ஆளற்ற விமானங்கள், ரோபோ மியூல்ஸ், ஸ்மார்ட் வேலி அமைப்புகள் மற்றும் இரவு பார்வை உபகரணங்கள் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பு அடங்கும். குண்டு துளைக்காத ஏடிவிக்கள் இந்திய துருப்புக்கள் உளவு தகவல்களை சேகரித்து கண்காணிப்பை திறம்பட பராமரிப்பது மட்டுமல்லாமல் அச்சுறுத்தல்களை செயலிழக்க செய்ய பாதுகாப்பாகவும் விரைவாகவும் நகர முடியும் என்பதை உறுதி செய்கின்றன. இந்திய ராணுவம் இந்த வாகனங்களில் தற்போது தொடங்கியுள்ள பயிற்சிகள் ஏடிவிக்களின் வலிமை மற்றும் வேகத்தை எடுத்து காட்டுகின்றன. அதே நேரத்தில் மேம்பட்ட பாதுகாப்புடன் அச்சுறுத்தல்களை சுற்றி வளைத்து ஈடுபடுத்தும் துருப்புக்களின் திறனை அதிகரிக்கின்றன. இந்திய ராணுவம் கட்டுப்பாட்டு கோட்டில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு அமைப்பை தொடர்ந்து செயல்படுத்துகின்றது. தேசிய கொண்டாட்டங்கள் போன்ற முக்கியமான காலங்களில் தீவிரவாத முயற்சிகளை தடுக்க விழிப்புணர்வையும் ரோந்து பணியினையும் தீவிரப்படுத்துகின்றது. கொண்டு துளைக்காத ஏடிவிக்கள் விரைவான வரிசைப்படுத்தல் திறன்களை வலுப்படுத்துவதன் மூலமும் பதுங்கியிருக்கும் சூழ்நிலைகளில் துருப்புக்களின் உயிர் வாழ்வை மேம்படுத்துவதன் மூலமும் இந்த அடுக்கு பாதுகாப்பு உக்திக்கு முக்கிய பங்களிக்கின்றன. அவற்றின் பாதுகாப்பு குணங்களுக்கு கூடுதலாக ஏடிவிக்கள் படையினருக்கு விரோதமான சூழலில் பாதுகாப்பில் நம்பிக்கையினை வழங்குவதன் மூலம் துருப்புக்களின் மன உறுதியினை அதிகரிக்கின்றன. எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே குண்டு துளைக்காத ஏடிவிக்கள் நிறுத்துவது இந்தியாவின் பாதுகாப்பு நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இது மிகவும் சவாலான மற்றும் உணர்திறன் வாய்ந்த செயல்பாட்டு அரங்குகளில் ஒன்றில் செயல்படும் துருப்புக்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பு, வேகம் மற்றும் நிலப்பரப்பு பல்துறை திறனை இணைப்பதன் மூலம் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துகின்றது. இந்த நடவடிக்கை உயிர்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு விரைவான மிகவும் பயனுள்ள பதில்களையும் உறுதி செய்கின்றது. இதன் மூலம் எல்லையில் இந்தியாவின் தந்திரோபாய தடுப்பு மற்றும் செயற்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்துகிறது. Pakistan கடற்படை வலிமையினை அதிகரிக்கும் நோக்கில் சீனா மேலும் ஒரு ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பலை Pakistan உக்கு கொடுத்துள்ளது. சீனா மற்றும் Pakistan இடையே கையெழுத்தான ஒப்பந்தத்தின் கீழ் மொத்தம் எட்டு ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பல்களை Pakistan உக்கு வழங்குவது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக மூன்றாவது நீர்மூழ்கி கப்பல் தற்போது Pakistan இடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சீனாவின் வுஹான் நகரில் சிறப்பு விழா ஒன்றின் போது இந்த கப்பல் Pakistan உக்கு வழங்கப்பட்டது. விழாவில் Pakistan கடற்படையின் உயர் அதிகாரிகள் மற்றும் சீன கடற்படை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பல்களின் நவீன தொழில்நுட்பங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளதுடன் நீண்ட தூர கடற்படை நடவடிக்கைகளை நடத்தும் திறனையும் கொண்டுள்ளதாக Pakistan கடற்படை கூறுகின்றது. கடற்படை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் கடல்சார் எல்லைகளை காக்கவும் இவை முக்கிய பங்காற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Pakistan கடற்படை வலிமையினை பலப்படுத்துவதோடு சீனா மற்றும் Pakistan இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் ஆழமான வெளிப்பாடாகவும் இந்த ஒப்பந்தம் கருதப்படுகிறது.
Pakistan உக்கு மீதமுள்ள நீர்மூழ்கி கப்பல்களும் படிப்படியாக ஒப்படைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து India மே ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கையில் பதிமூன்று ராணுவ அதிகாரிகள் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக Pakistan மூன்று மாதங்களுக்கு பின்னர் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. Pakistan அரசு இதை அறிவித்தது. Pakistan ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் ஆபரேஷன் சிந்தூரில் உயிரிழந்த ராணுவ அதிகாரிகளின் குடும்பத்தினருக்கு Pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் விருதுகளை வழங்கினார். ஹவில்தார் மொஹாமட் நவீத், நாயக் வகார் காலித், லான்ஸ் நாயக் திவாலர் கான் உட்பட்டோருக்கு தங்கா இ பசலத் விருது மரணத்துக்கு பின் வழங்கப்பட்டது. அதேபோல் நாயக் அப்துல் ரெஹ்மான், லான்ஸ் நாயக் இத்ரமுல்லா, சிபாய் அரில் அக்பர் உட்பட்டோருக்கு தங்கா இ ஜூராத் விருதுகள் வழங்கப்பட்டன. இந்தியாவின் வான் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு கவசம் உருவாக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டது. சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு கவசம் பற்றி இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்த போது, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இஸ்ரேலிய ராணுவம் அறிமுகப்படுத்திய அயன்டோம் வான் பாதுகாப்பு கவசம் போல எதிரி விமானங்கள், ஏவுகணைகள், ஆளற்ற விமானங்கள் ஆகியவற்றை வானில் அழிக்கும் திறன் கொண்ட இந்தியாவின் சொந்த பாதுகாப்பு கவசமாக உருவாகுகிறது சுதர்சன சக்கரம். தற்போது இந்தியாவிடம் உள்ள ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு அமைப்பில் S four hundred, Pralay, Prithvi, A A D, Akash, Spider, Barak உட்பட பல்வேறு ஏவுகணை முறைமைகள் இணைக்கப்பட்டுள்ளன. இவை இந்தியாவின் எல்லை பகுதிகளில் நூற்றி ஏழு வாகனங்கள், ரேடார்கள், உளவு செயற்கைக்கோள்களுடன் நிறுவப்பட்டுள்ளன. எதிரி தாக்குதல் நிகழும் போது சில நொடிகளில் தாக்குதலின் தன்மையினை கணித்து அதற்கேற்ப ஏவுகணைகளை இயக்கும் திறனும் இந்த திட்டத்தில் உள்ளது. இப்போது அதையே அடுத்த கட்டமாக விரிவுபடுத்தி சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு கவசமாக மாற்ற அரசு திட்டமிட்டுள்ளது. புதிய சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு கவசம் செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயற்கைக்கோள் தரவுகளின் அடிப்படையில் இயங்கும். இந்தியாவின் அணு ஆயுத ஏவுகணைகள் இந்த கவசத்துடன் இணைக்கப்படும். இதன் மூலம் வழிபாட்டு தலங்கள், மருத்துவமனைகள், ரயில்வே மின் நிலையங்கள், குடியிருப்பு பகுதிகள் ஆகிய அனைத்திற்கும் முழுமையான வான் பாதுகாப்பு வழங்கப்படும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் சுதர்சன சக்கர திட்டம் முழுமையாக செயற்பாட்டுக்கு வரும் எனவும், இது எதிரி தாக்குதலை முறியடிப்பதுடன் பல மடங்கு வலிமையுடன் எதிரியை தாக்கும் திறனும் கொண்டிருக்கும் எனவும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.